ஓம் காளி சத்மஹி சம்சன் வாசன ஜதிமிகி தன்னோ வாலி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாத்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சத்ரபதி சிவாஜி இந்த வேர்டு வந்து நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது வந்து கேள்விப்படுறேன். நான் மும்பையில் தான் வளர்ந்தேன். என் வாழ்க்கையில் மிகப்பெரிய டாமினேஷன் எல்லாமே வந்து மும்பைக்கு, மகாராஷ்டிராவுக்கு இருக்குது. எல்லாமே வந்து அங்கே தான் என்னுடைய பேஸு இப்போவும் இருக்குது. இருந்தாலும் படமாக பார்க்கும்போது தான் என்னன்னே தெரியுது. எங்கே போனாலும் மகாராஷ்டிரா வந்து சத்ரபதி சிவாஜி, சத்ரபதி சிவாஜி, சத்ரபதி சிவாஜின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது எனக்கு புரியவே புரியாது. எனக்கு எரிச்சல் தான் வந்துச்சு. ஆனால் இந்த படம் பார்த்தேன், ரொம்பவே கஷ்டமாகிடுச்சு. என்னால் ஒன் வீக்காக என்னால் சரியாக சாப்பிட முடியல, தூங்க முடியல. அதனால் இவருடைய இந்த ஜாதக பலனை போட்டி ஆகணும்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். இவருடைய ஜாதகம் கிடைச்சது, ரொம்ப சந்தோஷம். சத்ரபதி சிவாஜி இவருடைய லக்னம் சிம்ம லக்னம், அரசாங்க லக்னம், அரசியல் லக்னம், அதிகாரமிக்க ஒரு மிகப்பெரிய ஒரு டாமினேஷன் லக்னம். இவர் செத்து நூற்றுக்கணக்கான வருஷம் ஆனாலும், முந்நூறு நானூறு ஐநூறு வருஷம் ஆனாலும் இன்னும் சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ் அப்படின்னா இந்த மும்பையில் எங்கே போனால் எதிரொலிச்சுட்டே இருக்குது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் சிம்ம லக்னம். ரெண்டாவது விஷயம் சிம்ம லக்னத்துக்கு ஏழு குரு. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருக்கும் ஏழு தான் குரு. ஷாருக் கான் அவருக்கும் ஏழு தான் குரு. அதே போல் இந்தியாவுடைய மிகப்பெரிய தொழில் வல்லுநர் அதானி குரு, அதானிஜி அவருக்கும் ஏழு தான் குரு. ஏழு குரு இருந்து லக்னத்தை பார்க்கறது மிகப்பெரிய சேஃப். ஒரு ஆயிரக்கணக்கான யூஎஸ் மிலிட்டரிஸ், அமெரிக்காவை சேர்ந்த ஆயிரக்கணக்கான அந்த சேஃப்கார்டு வந்து இருக்கிற போல ஒரு மிகப்பெரிய பவர்ஃபுல்லான ஒரு போஸ்ட் தான் இந்த ஏழு குரு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சூப்பரான ஒரு அமைப்பு. அதே போல் மூணில் சனீஸ்வர பகவான் உச்சம். அதுதான் எங்கள் விஷயமே. சனீஸ்வர பகவான் வந்து உச்ச பலத்தில் இருந்தால் ரொம்ப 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 டேராக இருப்பாங்க. தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, ரொம்ப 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 தைரியமாக இருப்பாங்க. எல்டிடி தலைவர் பிரபாகரனுக்கும் சனீஸ்வர பகவான் தான் உச்சம். கலைஞர் ஜாதகத்திலையும் சனீஸ்வர பகவான் தான் உச்சம். சனி பகவான் வந்து உச்சபலம் பெற்றாவே எதுக்குமே பயப்படவே மாட்டாங்க, தைரியமாக இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல் தைரியமாக இருப்பாங்க. அதனால் இந்த சனீஸ்வர பகவான் வந்து தைரிய வீரிய ஜெயஸ்தானத்தில் உச்சபலம் பெற்றதால் எதுக்கும் தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி. அதே போல் நாலில் கேது உச்சம், கடவுளுடைய அருளாசி இருக்குது. கேது பகவான் வந்து ஆன்மீக அதிபதின்றதால இவருக்கு வந்து தீவிரமான அந்த படம் ஃபுல்லும் பார்த்துருக்கும் போது எனக்கு புல்லுணர்ச்சி விஷயம் என்ன அப்படின்னா, படம் ஃபுல்லும் வர ரெகுலர் ரிப்பீட்டட் டைலாக் அப்படின்னா ஜெகதாம்பிகா ஜெகதாம்பிகா ஜெய் மகாராஷ்டிரா. அதே போல் இன்னொரு விஷயம், ஜெய் பவானி, ஜெய் பவானி, ஜெய் பவானி. அதாவது நம்ம சொல்லுவோம்ல, ஜெய் காளி, ஜெய் மா ஆதி பராசக்தி அப்படி சொல்லுவோம் இல்லைங்களா? அது மாதிரி படம் ஃபுல்லும் ஒரே ஆன்மீக டைலாக் தான். ஜெய் பவானி, ஜெய் காளி அப்படி சொல்லிட்டு, ஜெய் ஜெய் ஜெகதாம்பிகா அப்படி சொல்லிட்டு அந்த டைலாக்கே கேட்கும்போது எனக்கு புல்லரிச்சது. என்னால் சீட்டில் உட்காரவே முடியல. நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு ஃபீலுக்கு போனேன். அப்படிப்பட்ட ஒரு அதி அற்புதமான ஒரு மிக முக்கியமான விஷயத்துக்கு காரணம் என்னென்னா, கேதுபகவான் வந்து சுகஸ்தானத்தில் உச்சபலம் பெற்றிருக்கார். அதே போல் ஏழாம் வீட்டில் சூரியன் இருக்கார், லக்னத்தை பார்க்குறாரு, தன்னுடைய சொந்த வீட்டை லக்னத்தை பார்க்குறாரு. Safe guard, hundred percent safe. லக்னாதிபதி லக்னத்தை பார்க்குறது மிகப்பெரிய யோகம். ஆயிரக்கணக்கான எதிரிகளே இருந்தாலும் சரி. அப்போது வந்து இந்த படத்தில் இன்னும் சில விஷயம், இஸ்லாமிக் வந்து இந்த துபாய் அதே போல் அரபு கண்ட்ரீஸில் வந்து பெட்ரோல் கண்டுபிடிச்ச பிறகு தான் ரைஸ் ஆனாங்க நான் நினச்சேன். எனக்கு அதுதான் தெரியும். ஆனால் இந்த படத்தை பார்க்கும்போது தெரிஞ்சது, இஸ்லாமிக் வந்து அப்போவே கெத்து அப்படின்னு. பதினஞ்சு நூற்றாண்டு பதினாறு நூற்றாண்டுலேயே வந்து அவங்க நாட்டை ஆண்டிருக்காங்கன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. எனக்கு வரலாறு படிக்கும் போதெல்லாம் எனக்கு புரியவே இல்லை, மைண்டையும் இல்லை. இப்போ தான் நான் பார்க்குறேன். அவங்க வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பதில் பெட்ரோல் கண்டுபிடிச்ச பிறகு தான் ரைஸ் ஆனாங்க பார்த்தா இப்போ இல்லை, அப்போவே கெத்தாக இருக்காங்க. அதே போல் சூரிய பகவான் வந்து லக்னத்தை பார்க்குறதால சேஃப், ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப். எத்தனை மிலிட்ரி வந்தாலும், எத்தனை எதிரி நாட்டுக்காரங்க வந்து கிரப்தார் பண்ணாலும் அவங்க வந்து தப்பிச்சு வந்துடுவாங்க. அதை தான் வந்து இவருடைய ஜாதக பலன் சொல்லுது. அதே போல் ஏழு குரு, சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருக்கும் குரு ஏழு தான். குரு ஏழு இருந்தால் தான் உலகம் ஃபுல்லும் பாப்புலர் ஆவாங்க. எட்டில் சுக்கிரன் நல்லா ராயலாக லக்ஸரியாக வாழ்வாங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. பத்தில் சந்திரன் உச்சம், கடல் கடந்தும் பயணம், நிறைய நாட்டுக்கு பயணம், கடல் கடந்து இவருடைய புகழ் உலகம் ஃபுல்லும் இருக்கும். லாபஸ்தானத்தில் செவ்வாய், நிறைய லேண்ட் அடையக்கூடிய யோகம் இருக்குது. குரு செவ்வாயை பார்க்குறதால இப்போவும் அவருடைய பேர், அவர் டெத்தாகி ஐநூறு அறநூறு வருஷம் ஆனாலும் இன்னும் சத்ரபதி சிவாஜி சத்ரபதி சிவாஜி இந்தியாவினுடைய டாப் மோஸ்ட் சிட்டியில் அவருடைய பேர் ஒழிச்சிட்டே இருக்குது. அது காரணம் குரு மங்கள யோகம். அதே போல் குரு சூரியனோடு சேர்ந்திருக்கும் போது பாலிடிக்ஸ் யோகம். இன்னைய பிர பிரதான மந்திரி கூட அவருடைய பேரை தான் வந்து ரொம்ப ரொம்ப ப்ரைஸ் பண்ணுறாரு. ஸோ குரு பகவான் சூரியனோடு சேரும்போது அரசியல் யோகம், குரு செவ்வாயை பார்க்கும்போது நிலம் யோகம், குரு புதனோட சேரும்போது புத்திசாலித்தனமான யோகம். வெறும் அந்த சிங்கப்பல்ல புலிப்பல்ல ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அதை வச்சு அவர் தப்பிச்சிருக்காரு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப உயரிய ஜாதகம். உங்களுக்கும் இது மாதிரி சிம்ம லக்னமாக இருந்து சிம்ம லக்னத்துக்கு ஏழாம் வீட்டில் குரு இருந்து லக்னத்தை பார்த்தானே மிகப்பெரிய யோகம். சனீஸ்வர பகவான் உச்சபலம் பெற்ற மிகப்பெரிய யோகம். குரு செவ்வாய் பார்த்தா குரு மங்கள யோகம். அதே போல் சந்திர பகவான் லாபஸ்தானத்தில் அல்லது தொழில் ஸ்தானத்தில் வீற்றுக்கும் போது மிகப்பெரிய யோகத்தை தருவார். சுக்கிரன் உச்சபலம் பெற்றும் போது சுகமான வாழ்க்கை தருவார் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண நண்பர்களே.